ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி 250 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. நம்ம இது ஃப்ரை பண்ணலாம். கேஸில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இனி நம்ம கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு நல்லா சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதில் போடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீ நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். வெண்டைக்காய் வறுத்து எடுத்ததில் பாக்கி எண்ணெய் இருக்கும். இன்னும் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு எண்ணெய் நிறையவே இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணிக்கல. இதில் கொஞ்சம் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டாச்சு. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு. நீ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணங்கட்டும். அப்புறம் நம்ம இதில் மசாலா பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மசாலா ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லைனாலும் நீங்கள் மீன் மசாலா இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதை ஆட் பண்ணல, என்கிட்ட குழம்பு மசாலா இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி கரைச்சி ஊற்றியாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். இதில் நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. கொதி வரட்டும். இதில் நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காய் போடலாம். வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், நான் ரொம்ப கெட்டியாக இருக்குது. இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும். வெண்டைக்காய் கொஞ்சம் வேகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.